இந்த பீரோவில் பார்த்தவொன்னே உங்களுக்கு என்ன தோணும்? எனக்கு புதுசாக இந்த பீரோவில் பார்க்கும்போது நல்லா கண்ணாடி வச்சுருக்குது, பெரிய சைஸாக இருக்குது, இந்த மாதிரி தான் தோணுச்சு. எங்கள் வீட்டுக்கு ஒரு எல்கேஜிக்கு போகிற பொண்ணு வந்துருந்துச்சு கெஸ்ட்டாக. வந்ததும் எங்கள் வீட்டில் அங்கங்கே விளாண்டுட்டு இருக்கும்போது இந்த பீரோவில் பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொல்லுது, உங்கள் வீட்டில் ஜனகணமன பீரோல் இருக்குது அப்படின்னு சொல்லுது. எனக்கு புரியவே இல்லை. என்னன்னு கேட்டால் அந்த கொடி இருக்கும்ல, கொடி பீரோல் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு கொஞ்சம் சின்ன பிள்ளை, பேச தெரிஞ்சு தெரியாமலேயும் சொல்லுது. அவளை கூட்டு போய் என்னதுப்பா அப்படின்னு கேட்கும் போது அது அழகாக சொல்லுது. இவ்வளோ பெரிய பீரோலில் அந்த பீரோல் அந்த பிள்ளைக்கு தெரியலை. சுதந்திர தினம் வர்றதுனால ஸ்கூலில் டீச்சர் வந்து ஃப்ளாகை காமிச்சு கலர் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த கலர் எல்லாமே அந்த பிள்ளைக்கு மைண்டில் பதிஞ்சிட்டு அது சொல்லுது, மேலே ரெட்டு, ஒயிட்டு, க்ரீனு, அந்த சக்கரம் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த குட்டி பிள்ளைக்கு இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்த டீச்சருக்கு கண்டிப்பாக நம்ம கிளாப் பண்ணி ஆகணும். சூப்பராக டேலண்டான ஒரு பொண்ணு பார்த்ததை அப்சர்வேஷனில்.